Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு Webseries. ஒரு Webseries அடுத்த சீசன் இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வரப்போகுது. இன்னொரு series criminal justice season four அதையுமே பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இந்த ரெண்டுத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. ஒன்று வந்து ஸ்பை த்ரில்லரு, இன்னொன்று வந்து கோர்ட் ரூம் ட்ராமா. சரி, ஃபஸ்ட்டு கிரிமினல் ஜஸ்டிஸ் சீசன் ஃபோரை முடிச்சு விட்டுறலாம். சீசன் ஒன்று, சீசன் டூ, சீசன் த்ரீ அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, நம்ம பங்கஜ் திரிபாதி ஸ்டார்டிங்கில் சீசன் ஒன்னில் அந்த மனுஷன் எப்படி இருந்தார், அவர் ஒரு கேஸு கூட கிடைக்காம, ஆனால் அந்த கேஸில் டேய் நான் எப்படியாச்சும் ஆதாரத்தை கண்டுபிடிப்பேன்னு எந்த அளவுக்கு சின்ன சின்ன குழுவெல்லாம் நெருங்கி ஒரு கேஸை சால்வ் பண்ணுவாருங்கிறத நமக்கு நல்லா தெரியும். இதில் வந்து ஒரு கார்பரேட்டே இந்தப்பா தம்பி உனக்குன்னு ஒரு ஆஃபீஸே வச்சு கொடுத்துருக்குறேன், நல்ல கேஸை நடத்து இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நல்லாவே டெவலப் ஆகிட்டார். இப்போ இதில் அவருக்கு வரப்போகிற கேஸ் என்னென்னா, ஒரு பெரிய டாக்டரு அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை கொன்னுட்டாரு. அது இல்லாமல் அப்படியே ரத்த வெள்ளத்தில் அவங்க இருக்கிறாங்க, அவர் தாங்கிக்கிட்டு இருக்காரு. போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிட்டாங்க, ஒய்ஃப் ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி பாருங்க கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ கையங்களவுமாக மாட்டியாச்சு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஏங்க அப்பட்டமாக மாட்டிக்கிட்டாரு, இதில் எங்கேருந்து அவர் வெளியே கொண்டு வர போறீங்க இப்படிங்கிற கேஸை எடுத்துக்கிட்டு, இல்லைங்க ஒரு நல்ல டாக்டர் இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நான் என்னென்னு தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் வழக்கம் போல இதில் ஆஜராகி அவருக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்தாரா, இந்த கேஸ் எப்படி சால்வ் பண்ணாருங்கிறது தான் இந்த சீரிஸோட கதை. அண்ட் இந்த சீரீஸில் அவருடைய அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்கில் மனுஷன் அவருக்கு ஆயின்மெண்ட் வாங்க கூட காசு இல்லாமல், அதெல்லாம் முதல்ல ஆஃபீஸே கிடையாது, டீ கூட காசு இல்லாமல் இப்படி அக்கௌண்ட் வச்சு குடிக்கிற ஆள். அப்படிப்பட்டவருக்கு இப்போ சார் நாங்கள் பிளாங்க் செக் நீங்கள் எவ்வளோ ஃபில் பண்ணிக்கோங்க இப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வளர்ந்ததாக இருக்கட்டும், அப்பயுமே அந்த கேஸை ஒரு விசாரிக்கிற விதமாக இருக்கட்டுங்கிற மாதிரி அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இந்த கேரக்டர் பிடிச்சிருச்சு. ஸோ இவர் என்னென்ன கேஸ்லாம் விசாரிக்க போறாருன்றதுக்காகவே பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கும். அண்ட் இவருடைய கேரக்டராக அவர் அதை சிறப்பாகவே பண்ணிவிட்டாரு. அண்ட் கோர்ட்டில் எல்லாருமே அட்டாக் பண்ணுறது அதெல்லாம் அசால்ட்டாக, அதாவது ஏய் நான் எப்படி எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு பெரிய வக்கீல்னு காமிக்கிறதுலாம் இல்லை, அந்த இடத்துல ஃபன் கலந்து அவங்க ஒரு ஒருத்தர்கிட்டையும் உண்மையை வாங்குறதுங்கிற மாதிரி அவருடைய அந்த ஸ்டைல் ஆஃப் வாதாடுற விதங்கிறது சூப்பராகவே இருக்கும். சரிப்பா இந்த கொலை யாரை தான் பண்ணியிருப்பா, என்ன காரணமாக இருக்கும், டேய் மொத்தமாகவே முடிஞ்சிருச்சே, இதுக்கு மேலே என்ன இருக்குது இப்படிங்கிற மாதிரி தான் இதுவுமே அந்த கேஸ் தான். ஆனால் இது எப்படி சால்வ் பண்ண போறாருங்கிறது, இதில் என்னென்னலாம் ஆதாரம் கண்டுபிடிக்க போறாருங்கிற அதே டெம்ப்ளேட் தான். ஆனால் சீசன் ஒன்னோ சீசன் டூ அளவுக்கோ இது வந்து ஏ செம்மப்பா அப்படின்லாம் ஃபீல் ஆகல. ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த வக்கீல் கேரக்டர் நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவரு அங்கே வாதாடுற விதம்லாம் நமக்கு பிடிக்கும், அதனால தாராளமாக பார்க்கலாம். பட் ஏ செம்ம வேற லெவலில் அந்த கேஸை முடிச்சாரு அப்படிங்கிற ஃபீல் இந்த சீரீஸில் வரல. ஏன்னா இதுலேயே வந்து அந்த கேஸை மூணு பேர் வாதாடுவாங்க, ரெண்டு பேர் அதில் ஓகே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம மெயினான வக்கீல் பங்கஜ் திரிபாதி, அப்புறம் இன்னொரு லேடி கேரக்டர், அவங்க ரெண்டு பேர் வாதாடுவாங்க. இன்னொரு கேரக்டருக்காக ஆஜரான வக்கீல் வந்து கடைசி வரைக்கும் டம்மியாக தான் இருப்பாங்க, அவங்க எதுவும் பெருசாக பேசினா மாதிரியும் தெரியாது, வருவாங்க பேசுவாங்க உட்கார்ற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் அந்த கேரக்டர் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்ததுனாலாச்சும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் சீசன்ல அவர் ஒரு ஒரு விஷயமா ஏதாச்சும் ஒன்று கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன டிப்ஸாக கொடுத்து இவர்கிட்ட எங்கேருந்து காசு இருக்கும், ஆனால் காசு செலவு பண்ணி ஒரு ஒரு விஷயமா வாங்குறாரு, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறாரு நமக்கே தோணும். பட் இதில் வந்து அவரால் ஈஸியாக அந்த கேஸை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் மனுஷன் வந்து ஓகே பொறுமையாக பார்த்துக்கலாம், கடைசி எபிசோடில் பார்த்துக்கலான்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டு கடைசியில் தான் மொத்த விஷயமும் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த கேஸில் அவர் ஏகப்பட்ட ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு சீசனில் அந்த போலீஸ்காரரு ஏ உனக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுடா, நீ ஏன்டா கிரைம் ஸ்பாட்டுக்கு வரன்ற மாதிரி அவரை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பார். அந்த கேஸ்ல நீ எல்லாம் ஜெயிக்க மாட்றா, எதுக்குடா இந்த கேஸை தேவையில்லாமல் தொங்கிக்கிட்டு இருக்க இப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே அவரை கேட்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. அந்த கேஸ் மேலே அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த கேஸை அவர் பார்ப்பாரு. பட் இதில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மி. ஒன்று இப்படி இருக்கணும் இல்லை அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஓகே இதுவாக தான் இருக்கும், என்ன காரணம்னு சொல்லுங்கப்பா அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறோமா. அதனால இது கொஞ்சம் அப்படியே பொறுமையாக போச்சு. ஓகே எனக்கு இந்த கேரக்டர் பிடிக்கும், அவர் விசாரிக்கிற விதம் எனக்கு பிடிக்கும், அதனால இந்த கேஸில் என்ன இருக்குது என்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படின்றதுக்காக பார்த்தேன்ற ஃபீல் தான் வந்துச்சு. எனக்கு இதில் டாக்டரோட கேரக்டர், டாக்டரோட பொண்ணு கேரக்டர், அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பாண்டிங்கு, ப்ளஸ் இங்கே நம்ம வக்கீல் கேரக்டரான பங்கஜ் திரிபாதி அவருடைய மச்சானை அவனை அசிங்கப்படுத்துறது, அவன் கொஞ்சம் ஆர்வ கோளாறாவே எல்லா விஷயத்தையும் பண்ணுவானா, அவனை அட்டாக் பண்ணுறதுங்கிற மாதிரி சில சில மூமெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் அவர் இப்போ ஒரு பெரிய ஆள் ஆயிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த கேஸுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் தெரிஞ்சுக்க பார்க்குறாருன்னு அவரோட ஸ்டைல் ஆஃப் விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ தாராளமாக அவருக்காகவே இந்த சீரிஸை ட்ரை பண்ணலாம். சரி, ரெண்டாவது சீரிஸ்க்கு வரேன். ஸ்பெஷல் ஆப்ஸ் அப்படிங்கிறது இது லாக்டவுன் டைம்லேயே பார்த்தது. லைட்டாக ஒரு ரீவிசிட்டை மட்டும் போட்டு விடலாம். சீசன் டூ வரப்போகுது. ஸ்பெஷல் ஆப்ஸ் ஒன்று இருக்குது, special ops one point five இருக்குது. அதனால ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா நம்ம ஹீரோவான ஹிம்மத் சிங்குடைய ஒரு பேக் ஸ்டோரி இல்லை அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாலு எபிசோட் சீரிஸ் அதுன்னு வச்சுக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு சீசனில் என்ன இருக்கும் அப்படின்னா இதில் ஹிம்மத் சிங்கை கூப்பிட்டு விசாரிக்க ரெண்டு பேர் வருவாங்க. சார் நீங்கள் ஏகப்பட்ட காசை அப்ரூவல் வாங்கியிருக்கீங்க, உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு செலவு பண்ணுறேன் செலவு பண்ணுறேன்னு. இந்த லஞ்சம் வாங்குறது, காசை ஏமாற்றி வாங்குறது அது தப்பு. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ரூல்ஸ்லேயே அப்ரூவ் பண்ணி இவ்வளோ காசை வாங்கியிருக்கீங்க, ஆனால் எதுக்குமே கணக்கு காட்டல. ஐம்பது லட்சம்ன்றீங்க, ஒரு கோடின்றீங்க, எல்லாமே அப்ரூவ் ஆகிருக்குது, அந்த காசை நீங்கள் வாங்கிட்டீங்க, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணீங்க, காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்போ இவரை குற்றவாளியாக உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. அப்புறம் தான் சார் நான் என்ன ஆப்ரேஷன் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா, அதுக்கு பின்னாடி என் டீம் எவ்வளோ உசுரை கொடுத்து வேலை பார்க்குறாங்கன்னு புரியுமான்னு ஒன்று ஒன்றுத்தையாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ ஒரு பார்லிமெண்ட் அட்டாக்ல அது நடக்கலை, ஆனால் அந்த சம்பவத்தை தான் இப்போ அவர் விசாரிக்கிறாரு. அந்த விசாரிக்கிற விஷயத்தை இவங்களுக்கு சொல்ல, அது மூலிமா நாமளும் தெரிஞ்சுக்க அதில் என்னென்னலாம் ஆச்சு, அவர் நினச்சா மாதிரி பிடிச்சாராங்கிறது தான் இந்த மொத்த சீரீஸுமே. இதில் ஹிம்மத் சிங் கேரக்டராக இருக்கட்டும், அப்பாஸ் கேரக்டர், அவங்க ரெண்டு பேரோடைய அந்த பாண்டிங். அப்பாஸ் கேரக்டரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஹிம்மத் சிங்கை விட்டு கொடுக்க மாட்டார். அண்ட் ஹிம்மத் சிங்கோட கேரக்டரே வந்து அந்த மனுஷன் ரொம்ப நல்லவன், சே நல்லவனாக இருக்கிறதுனால இவ்வளோ கஷ்டம் வரும் அப்படிலாம் கிடையாது. மனுஷனுக்கு எல்லாரோட எல்லா முளமாரித்தனமும் நல்லா தெரியும். அதனாலேயே நீங்கள் அவரை ஏய் இந்த வேலை பார்க்கறத நிறுத்திக்கோ அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா, தம்பி நீ பார்க்குற முளமாரித்தனம் நல்லா தெரியும், அதெல்லாம் போட்டு குத்துருவேன். நீ லஞ்சம் வாங்கு, நீ கெட்டது பண்ணு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆனால் நான் நல்ல விஷயம் பண்ண நினைக்கிறேன், அதை தடுக்க நினச்சேன்னா உன்னையும் காலி பண்ணிருவேன் இப்படிங்கிறது தான் அவருடைய ரூட்டு. அவருடைய டீமை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். அவர் ஒரு டீமோட சேர்ந்து இந்த ஆப்ரேஷனை எவ்வளோ சின்சியராக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு சின்ன சின்ன க்ளூவை வச்சு அவர் எப்படி போய் நெருங்குறாரு. அதுக்குன்னு இந்த வில்லன் கேங் ஒன்றும் சும்மா டம்மி பாவா, எங்களுக்கு எல்லாரையும் காலி பண்ணணும், எங்களுக்கு எல்லாரையும் போட்டு தள்ளணும் அப்படின்னு இந்த பேசிக் வில்லனுங்க கிடையாது. அவனுங்க அதுக்கு மேலே ஜித்து, அவனுங்க கொடுப்பானுங்க பாரு சில ட்விஸ்ட்லாம், அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஓகே இவரை பற்றி சொல்ல போகிறாங்கன்ற மாதிரி பொறுமையாக ஸ்டார்ட் ஆச்சு. நாலாவது வரைக்கும் கூட நல்லா தான் போச்சு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு அங்கேருந்து டென்ஷன் பில்டப் ஆகி டேய் என்னடா ட்விஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, என்னடா பண்ண போறீங்க, அடுத்து என்னடா அடுத்து என்னடான்ற மாதிரி உங்களுக்கு ஒரே சிட்டிங்கில் மொத்தமாக உட்காந்து பார்க்கக்கூடிய சீரிஸ் இது. அப்போவே ரொம்ப பிடிச்சது. இப்போ லைட்டாக ரீவிசிட்டும் பண்ண நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு ரீவிசிட்டை பண்ணி விட்டுருங்க. அண்ட் இந்த ரெண்டாவது சீசனுங்கிறத விட ஒன் பாயிண்ட் ஃபைவ் அது என்னன்னா, இப்போ ஹிம்மத் சிங் கேரக்டரை பற்றி நமக்கு தெரியும், அவரே இப்போ கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆக போறாரு. இப்போ அதனால் அவர் கூட வேலை பார்த்த அப்பாஸை கூப்பிட்டு சார் அவர் ரிட்டையர் ஆக போறாரு, அவரை பற்றி தெரிஞ்சுக்காத சில விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல அவருடைய ஹிஸ்ட்ரி, அவர் என்னென்ன கேஸ்லாம் விசாரிச்சாருன்னு அதை பற்றி அப்பாஸ் கேரக்டர் சொல்கிறது, ப்ளஸ் சீசன் ஒன்னில் நாம் பார்த்த மொத்த விஷயங்களையும் அப்படியே அதோட கனெக்ட் பண்ணுறதுங்கிற மாதிரியான விஷயந்தான். நாலு எபிசோட அது ஓகேவாக இருக்கும், பார்க்கலாம். பட் ஃபஸ்ட்டு சீசன் சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் சீசனை மிஸ் பண்ணுறாதீங்க. அடுத்த சீசன் டூ வரப்போகுது, அதுக்குள்ளே பார்த்து வச்சிருங்க. ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அண்ட் இந்த ரெண்டு சீரிஸும் பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.